அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போரின் 829வது நாளின் எல்லா தடங்களும் செய்திகளும் உங்களுக்கு வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்டில் போடுங்க. இதில் உங்களுடைய இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் கமெண்ட்டை போடுங்க. இதில் மானிட்டைசேஷன் இல்லை, அது நமக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமும் இல்லை. அடுத்து இதில் நாம் சில செய்திகளை பார்க்க வேண்டும். என்னவென்று சொன்னால், இந்த போராட்டம், ஈரானில் நடந்த போராட்டம் கடைசியாக எப்படி முடிந்தது என்று சொன்னால், ஈரானில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய அரசுக்கு ஆதரவாகவும் கொமெய்னியை தான் தொடர்ந்து ஆட்சியில் நீடிக்க வேண்டும் என்பதாகவும் முடிந்தது. ஆனால் அதில் ஈரானுக்கு நடந்த மிகப்பெரிய நன்மை என்னவென்று சொன்னால், ஏராளமான மொசாத் ஏஜென்ட்டுகள் கையகப்படுத்தப்பட்டு விட்டார்கள். போராட்டத்தில் போறவன் வன்முறையை தூண்டணுங்கிறாங்க என்பதற்காகவே செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸை சுட்டிருக்கான். அப்படி 100 பேர் ஷஹீதாயிருக்காங்க. அவங்களோட அடக்கம் நேற்று நடந்திருக்கு. அதில் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இந்த போராட்டத்தை யதார்த்தமாக முதல்ல ஆரம்பிச்சான் பாரு, விலைவாசி உயர்க்கு எதிராக. அவன்லாம் இப்போ பங்காகி நிற்கிறான், என்னடா இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து இவ்வளவு அநியாயத்தை பண்ணுமா அப்படின்னு. அதனால இப்போ மொசாத் ஏஜென்ட்டுகளை நிறைய கையில் எடுத்திருக்கான். இதனிடையே ரெண்டு விஷயம் கவனிக்கப்படாமல் விட்டு விட்டது. ஒன்று வந்து என்னன்னா, இஸ்ரேலுடைய இராணுவத்தை சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். காரணம் என்னன்னா, அவர் இஸ்ரேலோட இப்போதைய ப்ரிப்பரேஷன் அவ்வளோ வீடியோ எடுத்து ஈரானுக்கு அனுப்பியிருக்கார். ஈரானோட இன்டெலிஜென்ஸுக்கு அவர் தகவல் கொடுத்து கொண்டே இருந்திருக்கிறார். அதை கண்டுபிடிச்சி இப்போ கைது செய்திருங்க. இடையில நான் உங்களுக்கு இந்த காணொலியில் சொன்னேன், ஈரான் இந்த போராட்டக்காரர்கள் போகின்ற இடமெல்லாம் இஸ்ரேலுடைய தளங்கள் எங்கெங்கே இருக்கிறது, புதிதாக எங்கெங்கே தொடங்கப்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் போஸ்ட் போட்டு ஒட்டிருந்து போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதை இணையதளத்திலும் போட்டாங்க. இப்போ இணையதளம் அங்கே கட்டாக இருந்தது. ஸ்கைநெட்டு வந்து அவங்களுக்கு வேலை செய்வேன், உங்களுக்கு நான் இலவசமாக கனெக்ஷன் தரேன்னு சொல்லியிருக்கேன். அது வேற விஷயம். இது இந்த ஈரான் வந்து எந்த அளவுக்கு இன்னும் ஸ்பெசிஃபிக்காக இஸ்ரேலை இன்னும் குறிப்பாக துல்லியமாக இஸ்ரேலை தாக்க இருந்தது என்பது இதிலிருந்து தெரிகிறது. ஒன்று. ரெண்டாவது, ஹூத்திஸ் வந்து ஒரு தாக்குதல் தாக்குனாங்கல்ல, உடனே இவர் ஏதாவது போட்டு சனால 2 ஆஸ்பத்திரி, குழந்தைகள் மருத்துவமனை, கேன்சர் ஆஸ்பத்திரிலாம் இவர் தாக்குவார்ல, ஒன்றும் காணலை. அப்படி அடித்ததை அப்படியே பொத்திக்கிட்டு இருக்கான். என்னன்னா, பலரும் சொல்லக்கூடிய நோக்கம் என்னவென்று சொன்னால், ஜியோனிசம் is collapsing. இது நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதாவது 1886 தியோடர் ஹெர்சல் சியோனிசத்தை டெவலப் பண்ணி நமக்கு ஒரு ஸ்டேட் வேணும், ஏன்னா ஐரோப்பாவில் எந்த பகுதியிலும் நம்மளை இருக்க விடவில்லை, ஆகவே நமக்கு ஒரு ஸ்டேட் வேணுங்கிறத கொண்டு வந்தான். அதாவது இங்கிலாந்துல இருந்து இன்னைக்கு ரொம்ப பெருசா இஸ்ரேலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இப்பொழுது Gaza National Committee for the Administration of காசான்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க பாருல. அதில் ஸ்டாமரையும் போட்டிருக்காங்க. லேபர் பார்ட்டி ப்ரோ இஸ்ரேலா ப்ரோ பாலஸ்தீனா இருந்து ஜெயிச்சவன் ப்ரோ எல்லா முனாஃபிக்தனத்தையும் செய்து இப்போ இஸ்ரேலுக்கு இராணுவ தளவாடங்களை ஏற்றுமதி செய்யறதுக்கு போட்டிருந்த தடையையும் நீக்கியிருக்கான். அவன் 1290லயே பிரிட்டன்ல இருந்து எல்லா யூதர்களும் கிக்ட் ஆஃப் இன்னும் போடுறாங்க. அடுத்தது பிரான்ஸ்ல இருந்து 1306 every one was kicked off. ஜெர்மனில தே ஃபிளட், ஜெர்மனில இருந்து தப்பிச்சு ஓடினான். அது எப்போ 1430ல. ஸ்பெயின் 1492ல, போர்த்துகீஸ் 1497ல, அடுத்தது ரஷ்யால இருந்து 1791ல விரட்டப்பட்டார்கள். பாய்காட்டட் இன் இட்டலி, இட்டலியில யூதர்களை கம்ப்ளீட்டா பாய்காட் பண்ணாங்க. எது? ரோம் இருக்கக்கூடிய கிறிஸ்தவத்தின் தலைநகர் இருக்கக்கூடிய இத்தாலியில 1590ல அவ்வளோ பேரையும் வெளியே தள்ளிட்டாங்க. இத்தனைக்கும் அவங்க செய்யக்கூடியது சொல்லக்கூடிய ஒரே காரணம், யூதர்களை நாங்கள் வெளியே தள்ளினதுக்கு காரணம் கடுமையான வட்டி, கொடூரமான வட்டி, அதன் பிறகு ஈவிரக்கமற்ற அளவில் அவற்றை கொலைகள் மூலமும் மிரட்டல் மூலமும் வசூலிப்பது, இதனால தான் நாங்கள் விரட்டினோம்னு சொல்றாங்க. ஆனால் வேற காரணம், தீண்டத்தகாத மக்களாக தான் வச்சிருந்தாங்க. அப்போ இவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது கிலாஃபத். பாலஸ்தீன்ல இருந்த கிலாஃபத்துல வந்து இவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தார்கள். இப்போ நம்ம என்ன பார்க்கணும்னா 1800களில் ஐரோப்பாவில் இருந்து விரட்டப்பட்டு அங்கங்கே பிச்சை எடுத்துட்டு இருந்த இவர்களை 1800 பாலஸ்தீன்ல உட்கார்ந்துக்கிட்டு தான் இவனும் திட்டங்களை போட்டான். அப்போ நம்ம அமீர் ஹமீது டூட்ட போய் கேட்கும்போது அவர் சொல்லிட்டாரு, உங்களுக்கு எதையும் நான் தரமாட்டேன், நீங்க இங்கே ஏதோ குடிமக்களாக இருந்துட்டு போங்க, ஆனால் நீங்க இங்கே இருந்துகிட்டே எனக்கு எதிராக சதி செய்கிறீங்கிற செய்தி எனக்கு வருது, கவனமாக இருந்துக்கிடுங்க, கொஞ்சம் இடத்த விலைக்கு தாருங்கன்னு கேட்டபோது உங்களை இடத்த விலைக்கு தர முடியாது, ஏன்னா இந்த பூமி என்னுடைய மக்களுடைய ரத்தத்தால் உறவுப்பட்டேன். இப்போ அந்த பூமி கம்ப்ளீட்டா நம்ம ரத்தம் தான், மண்ணு கூட இல்லைங்கிற அளவுக்கு அது இருக்கிறது. அந்த சியோனிசம் இப்பொழுது கொலாப்சிங். எப்படி கொலாப்சிங்னா, இதை ஊட்டி வளர்த்தானோ பாருங்க, இவனை எல்லாமே இப்போ இஸ்ரேலை விட்டு போயிட்டான். அது 2 நாளா இஸ்ரேலில் மிகப்பெரிய விவாதம். ஏன்னா தியோடர் ஹெர்சிலே தியாகம் பண்ணியிருக்கலாம், இது பண்ணிக்கலாம், ஒன்றும் இல்லாததுல இருந்தால் வந்தான். நான் பாலஸ்தீன முஸ்லீம்கள் அகதிகளான வரலாறுல தியோடர் ஹெர்சலோடைய ஆதங்கங்களையும் சொல்லித்தான் அந்த புத்தகத்தை ஆரம்பிக்கிறேன். அப்போ தியோடர் ஹெர்சலுடைய அப்படியே வளர்ந்து வளர்ந்து வந்து கடைசியில் அகண்ட இஸ்ரேல்னு திட்டங்கள்லாம் கொண்டு வந்து ஆக்கிரமிப்புங்கிற வரலாற்றை மாற்றி பாலஸ்தீனில் இவர்கள் ஆக்கிரமிப்பாளர்கள் அல்ல, அது சொந்த பூமின்னு சொல்லி 78 அல்லது ஏறத்தாழ 100 வருஷத்துல பல தலைமுறைகளை உருவாக்கிய இவர்கள் இப்பொழுது சியோனிசம் எடுபடலைங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம் நெதன்யாகுவோட டிஸ்ஹானஸ்ட். 3 விஷயத்துல தண்டிக்கப்பட்டு இருக்கிறான். செக்ஸ் ஸ்கேண்டலும் உண்டு. 3 விஷயத்தில் தண்டிக்கப்பட்டு இருக்கிறான். அடுத்தால இன்னைக்கு இஸ்ரேலர்கள் உலகம் முழுவதும் தீண்டத்தகாதவர்களாக திரும்பியும் ஆக்கிவிட்டார். அவங்க மேல ஹேட் கிரைம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த வெறுப்பு தாக்குதல்களும் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆக அவர்களெல்லாம் என்ன முடிவு பண்ணி விட்டார்கள் என்று சொன்னால், நெதன்யாகு வெஸ்ட் பேங்க் அனெக்ஸ் பண்றதுலேயே நமக்கு அழிவுதான் இருக்கு, காசாவில் இவங்க இனிமே கிட்டவே போக முடியாது. ஆகவே என்ன செய்வது சிறந்தது என்று சொன்னால், ஐக்கிய நாடுகள் சபை தந்த பூமியோட நம்ம இருக்கணும்னா அது இப்போ முடியாது போல தெரியுது. ஏன்னா சியோனிசம் வந்து அகண்ட இஸ்ரேலை வச்சிருக்கு. இஸ்லாமிய கான்செப்ட்ல இப்ப போராடுகிறார்கள் ஹமாஸு, அவர்களுக்கெல்லாம் முப்பாட்டனாக இருந்த ஹஸ்னுல் பன்னா வகையராக்கள் என்ன சொன்னார்கள், மொத்த பாலஸ்தீனமும் முஸ்லீம்களுக்கு சொந்தம், அதில் யூதர்கள் வாழ்ந்து விட்டு போகட்டும். இப்போ நெதன்யாகு இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீன் சொன்ன உடனே அலறதுக்கு காரணம் என்ன வந்து சொன்னால், இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீன் வந்து அப்படியே நிற்காது, நம்மை குடிமக்களாக கொண்ட ஒரு இஸ்லாமிய ஆட்சி நடக்கும், அதில் உனக்கு முழு சுதந்திரம் இருக்கும். இப்போ இஸ்ரேலில் உலகம் முழுவதும் தீண்டத்தகாதவர்களாக நடத்தப்படுகிறார்களே, அப்படி இல்லை. இன்னைக்கு உலகம் முழுவதும் நீ முஸ்லீம் நாடுகளிலே வாழ்ந்துட்டு தான் இருக்க. ஆக சியோனிசம் வந்து அதனுடைய தீவிரவாதத்தால் அது அழிகிறது. இஸ்லாமிய கான்செப்ட் அப்படியே தான் இருக்கு. இந்த போராளிகளினுடைய இஸ்லாமிய கான்செப்ட்ஸு யாரையும் ஆக்கிரமித்து கீழே வச்சு அடிமைப்படுத்தி அடுத்தவன் நிலத்தை இது பண்ணணும்னு இல்லை. கலிஃபா உமர் அல்லா தாலா காலத்தில் ஒரு யுத்தம் ஒரு வயல்வெளியில் நடந்தது. அந்த வயல்வெளி ஒரு சமவெளியில் நடந்தது. அதில் இருந்த கார்டனில் இருந்த எல்லாம் அழிஞ்சு போச்சு, வயல்வெளியும் அழிஞ்சு போச்சு. அவர் வந்து உமர் அல்லா தாலா நீங்கள் யாரு கூட சண்டை போட்டீங்க, ஆனால் கடைசியில் சண்டை நடந்தது ஏன் தளத்திலே ஆகும், அதனால் எனக்கு பெரிய நஷ்டம் சொன்னோன்னா நான் இழப்பீடு கொடுத்தார்கள். நீ எதிரிட்டையும் போய் பாதியை வாங்கிடுங்கன்னு சொல்லலை. அப்படிப்பட்ட அந்த மார்க்கம் நான் இவர்களை காப்பாற்ற முடியும். இது சம்பந்தமான நான் நிறைய தகவல்களை சொல்லிவிட்டேன். அப்போ பாலஸ்தீன போராளிகள் பெற்ற மிகப்பெரிய வெற்றி என்னவென்று சொன்னால், சியோனிசத்தை அந்த அடிப்படை கொள்கையே அழித்து விட்டார்கள். இன்னைக்கு நெதன்யாகுவுடைய ரகசிய பிளைட்ல அன்டிஸ்க்ளோஸ்டு லொக்கேஷனுக்கு கொஞ்சம் பேர் போயிருக்காங்க. எங்கே போனாங்கன்னே தெரியாமல் கொஞ்சம் பேர் போயிருக்காங்க. அதில் பெரும்பாலானவர்கள் சியோனிசத்தினுடைய மிகப்பெரிய திங்க் டேங்க் என்று சொல்கிறார்கள். இணைந்திருங்கள், அவர்களை பற்றின தகவல் கிடைத்தால் உங்களுக்கு தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில்.